வசிட்ட முனிவர் விசுவாமித்திரரின் சினத்தைப் போக்கி தசரதனுக்கு ராமனின் எதிர்கால நன்மையை புரிய வைத்த தருணம்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல நம்ம விசுவாமித்திர முனிவர் எவ்வளவு கோபப்பட்டார்னு பார்த்தோம். தசரதன் என் ராமனை கூட்டிக் கொண்டு போகாதே, வேள்விக்கு நான் வருகிறேன் சொன்னதும் அந்த உலகை படைத்த முனிவர் கோபத்தில வெடித்து கிளம்பினார். வானத்துச் சூரியனே அஞ்சி மறைந்தான். திசைகள் எல்லாம் இருண்டன. எல்லா உயிர்களும் நடுங்கின. அப்படி ஒரு பிரளயமே வந்துவிட்டதைப் போல விசுவாமித்திரரின் கோபம் உலகையே உலுக்கிக் கொண்டிருந்தது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில்தான் தசரதனுடைய குருவான எல்லையில்லா ஞானம் கொண்ட வசிட்ட முனிவர் களத்தில் இறங்குகிறார். கோபக் கனலில் தகித்துக் கொண்டிருக்கும் விசுவாமித்திரரை அவர் எப்படி அமைதிப்படுத்துகிறார்? தசரதனுக்கு எப்படி புத்திமதி சொல்கிறார்? அதை கம்பர் தன் கவித் திறனால் எப்படி நமக்கு உணர்த்துகிறார்னு பார்ப்போம்.
கறுத்த மா முனி கருத்தை உன்னி நீ பொறுத்தி என்று அவர் புகன்று. நின் மகற்கு உறுத்தல் ஆகலா உறுதி எய்தும் நாள் மறுத்தியோ எனா வசிட்டன் கூறினான்.
சரி, அப்படியே அந்த பரவசமான காட்சிக்குள்ளே போவோம். ஒரு பக்கம் விசுவாமித்திரரின் கோபம், மறுபக்கம் தசரதனுடைய பயம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல அமைதியின் சிகரமாய் ஞானத்தின் உருவாக வசிட்ட முனிவர் அங்கே நிற்கிறார். முதல்ல கம்பரின் வரிகளை பார்ப்போம். கறுத்த மா முனி கருத்தை உன்னி அப்படின்னா என்ன? அந்த கறுத்த மா முனி, அதாவது கடுமையான சினம் கொண்ட அந்த பெரிய முனிவர் விசுவாமித்திரர், அவருடைய கருத்தை உன்னி அப்படின்னா விசுவாமித்திரர் எதுக்கு இவ்வளவு கோபப்படுகிறார்? அவருக்கு உள்ளே என்ன எண்ணம் ஓடுது? அவர் ராமனை கூட்டிட்டு போறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு வசிட்ட முனிவர் தன்னுடைய ஞான பார்வையால, ஞான கண்ணால பார்க்கிறார். மேலெழுந்த வாரியான கோபத்தை பார்க்கலை, ஆழமான கருத்தை உணர்கிறார். இது வெறும் வேள்வி பாதுகாப்பல்ல, இது ராமனுக்கு கிடைக்கப் போகும் பெரும் பேருன்னு புரிஞ்சுக்கிறார். அடுத்த வரி, நீ பொறுத்தி என்று அவர் புகன்று. விசுவாமித்திரரின் சினத்தை புரிஞ்சுகிட்டதும் வசிட்ட முனிவர் உடனே என்ன சொல்றார்? நீ பொறுத்தி. விசுவாமித்திரா, நீ பொறுத்துக்கொள், உன் கோபத்தை அடக்கிக்கொள் அப்படின்னு அமைதியா, ஆனால் அதே சமயம் அதிகாரத்தோட பணிவோட கேட்கிறாரு. எவ்வளவு பெரிய சக்தி! ஒரு முனிவரின் கோபத்தால உலகமே நடுங்குது. அப்படிப்பட்ட முனிவரை நீ பொறுத்தி அப்படின்னு ஒரு வார்த்தையில அமைதிப்படுத்துற சக்தி வசிட்ட முனிவருக்கு மட்டும்தான் உண்டு.
இது வசிட்டரின் தனிப்பெரும் தகுதியையும் இரு முனிவர்களுக்கு இடையேயான உறவையும் வசிட்டரின் ஞானத்தையும் காட்டுது. விசுவாமித்திரரை அமைதிப்படுத்தின பிறகு வசிட்டர் தசரதன் பக்கம் திரும்புறார். இப்போ தசரதனை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். ஆனால் அது ஒரு ஆலோசனையாக, ஒரு வழிகாட்டுதலாக அமையுது. அடுத்த வரி, நின் மகற்கு உறுத்தல் ஆகலா உறுதி எய்தும் நாள். இங்கதான் வசிட்டர் தன்னுடைய முழு ஞானத்தையும் வெளிப்படுத்துறார். தசரதா, உன்னுடைய மகன் ராமனுக்கு உறுத்தல் ஆகலா உறுதி அப்படின்னா யாராலும் எந்த காலத்திலையும் கொடுக்கவே முடியாத, நிகரற்ற, அளவிட முடியாத ஒரு பெரும் நன்மை, ஒரு உறுதி நன்மை எய்தும் நாள், கிடைப்பதற்கான நாள் இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்றார். ராமனுக்கு கிடைக்க போற அந்த அரிய வித்தைகள், அஸ்திரங்கள், ஞானம், இதையெல்லாம் வசிட்டர் இங்க குறிப்பா சொல்றார். விஸ்வாமித்திரரோட போறது ராமனுக்கு பெரிய நன்மை, ஒரு மகத்தான பாக்கியம்னு தசரதனுக்கு உணர்த்துகிறார். கடைசி வரி, மறுத்தியோ எனா வசிட்டன் கூறினான். இவ்வளவு பெரிய நன்மை, அளவிட முடியாத பேரு உன் மகனுக்கு கிடைக்கும் போது அதை நீ வேண்டாம்னு மறுத்தியோ அப்படின்னா மறுத்துச் சொல்வியா அப்படின்னு கேட்டார் வசிட்டன். இது வெறும் கேள்வி இல்லை நண்பர்களே, இது ஒரு ஞானியின் அறிவுரை. தசரதா, உன் கண் முன்னாடி இருக்கிற சாதாரண விஷயத்தை பார்க்காதே, உன் மகனுக்கு கிடைக்கப் போகும் அற்புதமான எதிர்காலத்தை பார் அப்படின்னு சொல்ற மாதிரி அமைந்த ஒரு கேள்வி. ஒரு அரசனுக்கு தன் குருவை விட சிறந்த வழிகாட்டி யார் இருக்க முடியும்? வசிட்டரின் இந்த வார்த்தைகள் தசரதனுக்கு ஒரு உலுக்கு உலுக்குகிறது. கம்பர் இந்த ஒரு பாடல்ல முனிவரின் கோபத்தை, ஞானியின் அமைதியை, அரசனுடைய மயக்கத்தை, அதை நீக்கும் குருவின் கருணையை அப்படின்னு எத்தனை விஷயங்களை சித்தரிக்கிறார் பாருங்க. வசிட்டரின் இந்த வார்த்தைகள் தான் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு காரணமா அமையுது. அப்படி ஒரு பிரளயமே நிகழ்ந்து விடுமோ என்று அஞ்சிய சூழ்நிலையில் வசிட்டரின் ஞான வார்த்தைகள் ஒரு புயலை அமைதிப்படுத்தியதைப் போல எல்லாவற்றையும் சீர்படுத்துகிறது. தசரதனுக்கு ராமனின் எதிர்காலத்தை பற்றிய தெளிவை கொடுக்கிறது. அடுத்த பாடலில் இந்த பெரும் நன்மையை பற்றிய மேலும் விளக்கங்களை வசிட்டர் எப்படி தசரதனுக்கு எடுத்துரைக்கிறார் என்பதை பார்ப்போம்.